சார், இப்போ நியூ கமர்ஸ் நிறையா பேர் வந்திருக்காங்க சார். அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க அத்வைதம் ஃபாலோ பண்ணாங்களா, அதை பற்றி படித்தாங்களான்னு ஒன்றும் தெரியல. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராக்ரெஸ்ஸாக 1லேருந்து 2 அப்படி வர்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ் கொடுங்க. ஏதாவது புத்தகம் படிக்கிறதோ அல்லது ஒரு இது உங்களுடைய ஆடியோ கேட்குறதோ அது மாதிரி ஏதோ ஒரு ரெகுலர் ஒர்க்கு தினசரி இது மாதிரி இருக்கணும். இருந்தால் உங்களுக்கு வந்து ஷெட்யூல், ஆமாம், அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஷெட்யூல் கொடுங்க. அப்புறம் இந்த மாதம் மாதம் இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த பேச்சாளர்கள் வந்து வந்து கலந்துக்கிறோம். அது மாதிரி கனடா யூஎஸில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களும் எதிர்பார்ப்பாங்க, ஐயோ நாமெல்லாம் இங்கே இருந்திருந்தேன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பீக் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஏதாவது வாய்ப்பு கொடுத்து அவங்க ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏதோ அனுப்பிச்சோன்னா அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அது கொஞ்சம் சொல்லுங்க.
இதெல்லாம் செய்து கொடுத்தா இது பேர் குரு சேவைன்னு பேர். இது குரு என்ன சேவை இல்லை. இந்த அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறதோ மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் தான் செய்யணும். நீங்களே ஒரு அரேஞ்ச் பண்ணுங்க. இங்கே புதுசாக வரவங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு தத்துவ போதம், ஆத்மபோதம் இதெல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி சொல்லிக் கொடுத்தோம்னா அது நல்லாயிருக்கும்.
அது ஒரு வழிமுறை.
அதையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் இந்த வருபவர்களெல்லாம் பலவித அதிகாரத்துவத்தில் இருக்கிறாங்க. சில பேர் ரொம்ப உபாசனை கர்மத்தில் இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வேறு ஒரு குருநாதர்கிட்ட ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு வந்தவங்க இருக்கிறாங்க. அது கெட்டி தட்டி போய் ஒரு கான்க்ரீட்டாக ஒரு ஐடியா உள்ளே இருக்குது. அதெல்லாம் குரு கவனிக்கிறார். அப்புறம் அதை வந்து செதுக்கி உடச்சி சிதிலமாக்குறார். அதான் ஷத்துன்னு பேர், உபனிஷத்து. இந்த ஷத்து என்று சொல்லக்கூடிய அந்த அசை சிதிலம் செய்தல், சிதிலோ கரோதி. அப்படி தூள் பண்ண பிறகு தான் மறுபடியும் அதை வந்து சிற்பமாக்க முடியும். அப்போ எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு வழிமுறை இதை படிங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் மெடிசின் படிச்சுட்டு வந்திருக்கலாம். அவங்களுக்கு சூக்ஷ்ம சரீரத்தை சொன்னோம்னா அவங்க வந்து மனசு குடஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒன்றும் நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்க்கவே இல்லையே, உள்ள சக்கரமே இல்லையே, நீங்கள் ஒரு சக்கரம் கூட உள்ளே இல்லை அப்படின்னு திறந்து திறந்து பார்க்குறாங்க. அப்புறம் அவங்களுடைய அந்த அந்த ஒரு அறிவு இந்த அறிவுக்கு குறுக்கிடும் இல்லையா?
அப்புறம் ஒரு பொருள் ரீதியான பொருளாதாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கிற ஒரு வியாபாரி இங்கே வந்து தியாகம் அப்படின்னு சொன்னோடனே வயிறு கலங்கிட வருது. இவர் எடுத்த அடிமடியிலே கை வைக்கிறாரே, எல்லாத்தையும் கொடுத்துருன்னு சொல்கிறாரே அப்படின்னு வரும். அந்த அதிகாரிக்கு நம்ம எப்படி உபதேசம் பண்ணுறது? சில பேர் இந்த தத்துவ ஞானத்திலேயே ஆழமாக வந்திருப்பாங்க. ஆனால் ஏதோ இடத்துல ஒரு நூல் முனை கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அந்த நூலை பிடிச்சி கொடுக்குறது ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்கு வேலை முடிஞ்சிடலாம். இல்லை இந்த ஆத்ம ஞானத்தை பொறுத்த வரைக்கும் சாமான்யமாக எல்லாருக்கும் ஒரு பொதுவாக யூடியூப்பில் நம்ம கொடுக்குற இந்த உபதேசங்களும் சொல்லிக் கொடுக்குறதும் அது செல்லட்டும். ஆனால் உண்மையிலேயே முமுட்சுவாகி ஜிக்ஞாசுவாக இருந்து நான் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்ததுன்னா அது குருநாதர்கிட்ட இருந்து தனிமையில் கற்றுக்கினா தான் முடியும். அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்பொழுது தான் அவர் என்ன சொல்கிறாருன்னு அவங்களுக்கு உரைக்குது. எல்லாம் பொதுவாக சொல்லும்போது கிளாஸில் எவ்வளோ திட்டினாலும் வச்சுங்க எல்லாம் கம்முன்னு இருப்பாங்க, யாரோ திட்டுறாங்கன்ட்டு. உண்மையாக தப்பு செய்தவங்க கூட அவர் பொதுவாக தான் திட்டிருக்கிறாரு. ஒரு சில பேர் நான் பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் நம்ம இல்லை நம்ம இல்லை நம்ம இல்லைன்னு தான் இருப்பாங்க. செய்தவனும் கூட அப்படியே ஜாலியாக இருப்பான். தனிமையில் கூப்பிட்டு தான் நம்ம அதை சரி பண்ணணும். உபதேசத்தில் நம்ம நீ தான் ஆத்மா அப்படின்னு கை காட்டுறேன் யூடியூப்பில். அவங்க பார்க்கும்பொழுது அவன் நம்மளை காட்டுறாரா இல்லை அவங்க கிளாஸ் ரூமில் இருக்கிறவங்க காட்டிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. இப்போ நம்ம தனியாக வரும்பொழுது நம்ம தொட்டு சொல்கிறோம், இங்கே பார் எதுக்காக இப்படி கலங்குற அப்படின்னு உபதேசத்தை அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்லும் பொழுது அது வேறு விதத்தில் அது விளங்குது. பொதுவாக இதனுடைய டிக்ஷனரி, இந்த கிளாசரின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸ், இந்த அத்வைத வேதாந்தத்தில் சில கிளாசரி இருக்குது. அந்த சேம் அந்த வொக்காபுலரியை மற்றவங்களும் பயன்படுத்துகிறாங்க. சைவ சித்தாந்தமும் பயன்படுத்துகிறாங்க, வைஷ்ணவைட்ஸும் பயன்படுத்துகிறாங்க, புத்தர்களும் பயன்படுத்துகிறாங்க, சாங்கியர்களும் பயன்படுத்துகிறாங்க. இன்னும் மற்ற யோகாச்சாரியார்கள்னு சொல்லக்கூடிய யோகா டீச் பண்ணுறவங்களும் சில இதெல்லாம் சொல்கிற பஞ்சகோஷங்கள்னு சொல்கிறாங்க. சில பேர் பஞ்சகோஷங்களை நிஜமாகவே திரைன்னு சொல்லிட்டு அது கிழிங்க கிழிங்கிறாங்க. ஒரு சில பேர் ஆத்மா வந்து அணு மாதிரி உள்ளே இருக்குது, ஏன்னா அணுவரண்யம் மகத்தோ மகத்துன்னு சொல்லிடுது, அணு போல அப்படின்னு இருக்குதுன்னு சொல்கிறதுனால அது சூட்சுமத்தன்மை அளவிட முடியாதுங்கிற அர்த்தத்தில் அணுன்னு சொல்லப்படுது. அது அப்படியே உண்மையாக வெர்பாட்டிமாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே உள்ள அர்த்தம் கூட பார்க்காத சில ஆச்சாரியார்கள் ஆத்மா அணு போன்றது, அப்போ நான் அணு போன்றவன் அர்த்தம். ஆத்மானா நான். அந்த அணுவை பிராணாயாமத்தினால சூடு கிளப்பிட்டே இருந்தால் எப்படி வந்து அந்த அணுகுண்டு அணுவை பிளக்கும் பொழுது அபரிமிதமான சக்தி வருகிறதோ அதுபோல் ஆத்மா உன்னில் பிளக்கப்படும் பொழுது நீ அந்த சக்தியை அறிவாய்.
அப்படின்னு சொல்கிறான். யார் அவன் அறிஞ்சவன், யார் உடைச்சவன்? தன்னையே உடைச்சிடுவானா? ஆத்மாங்கிறது வந்து தனக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்ருக்கிற ஒரு கொட்டைப்பாக்கா, அதை தேடி பிடிச்சி அதில் சூடு பண்ணி அதை உடைக்கிறது. இப்படி இதே வக்கபுலரி அணு, ஆத்மா, ஜீவன், இறைவன் என்றதெல்லாம் பலவிதமாக அர்த்தத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் உபதேசம், இந்த விடுதலைங்கிறது வந்து ஒன்றுக்கு ஒன்றாக தான் இருக்க முடியும். அதை தள்ளி போடாதீங்க. எப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, பகவான் அதீதி அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லணும். அதீதி பகவோ அப்படின்னு தானே ஸ்வேதகேது கேட்குறான். அதே மாதிரி இந்த உபதேசத்தை மட்டும் பணிவோடு ஒன்றுக்கொன்றாக வந்து உரிய தட்சணையோட, தட்சணை என்ன, சமித் பானிகி சேவையோடு வந்து எனக்கு காட்டி அருளுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அர்ஜுனன் எப்படி அந்த தேர்தட்டில் உட்காந்துட்டு அழுதானோ அப்போ அவன் கடை தேர்ப்படுவான். அவன் கேட்டு வாங்குறான். 3 விஷயத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஒன்று பொருள் தானம், இன்னொன்று சரீர தானம், உழைப்பு, மூன்றாவது இந்த அறிவு தானம், ஞான தானம். நீங்கள் பொருள் தானம் கொடுங்க, அவன் வாங்கிட்டு போயிடுவான். உழைப்பு தானம் கொடுங்க, சந்தோஷமாக வாங்கிக்குவான். அறிவு தானம் கொடுங்க, கீழே போட்டு போயிடுவான். அது மட்டும் கேட்டால் தான் கொடுக்கணும், கேட்டால் தான் கொடுக்கணும். கேட்டு பெற்றதை அவன் பத்திரமா எடுத்துகிட்டு போவான். பணமாக இருந்ததுன்னா கேட்காம கொடுத்தா கூட பத்திரமா எடுத்துகிட்டு போவான். உழைப்பு கொடுத்தாலும் பத்திரமா எடுத்துகிட்டு போவான். ஆனால் ஞானத்தை மட்டும் கேட்காம கொடுத்துடாதீங்க. அதை வந்து நம்மளை வந்து எடை போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஒன்றும் பொழுதுபோக்கில் இவன் நேரம் பத்தலை, அதனால் ஏதாவது உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஏதாவது சொல்லுவான். ஏதோ டைம் பாசிங்காக அவர்கிட்ட உட்காந்துட்ருக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இது கேட்டு பெறணுங்கிறதுனால இது சிரவணம்னே பேர். கேட்டு தான் பெறணும். இத்தனை காலம் நான் கேட்காமலே கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அதுலேயும் கூட நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு கடை தேறிட்டாங்க. தன்னைத்தானே ஒருவன் உயர்த்தி கொள்ள வேண்டும்னு பகவான் சொல்கிறார். அந்த தன்னை உயர்த்திக்கணுங்கிற நோக்கத்தோடு வந்து எனக்கு இதெல்லாம் தெரியல, எனக்கு தெளிவித்து கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த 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 வினாடியிலே அவன் ஞானி ஆயிடுறான். அப்படி தான் சொல்லுது முண்டகோபனிஷத். எல்லா நாலெட்ஜுமே அபராவித்யான்னு தான் சொல்லுது. 4 வேதங்களும் கீழான அறிவான், 6 அங்கமும் கீழான அறிவான், உபாங்கங்களும் கீழான அறிவான். அப்புறம் எது தான் மேலான அறிவு? பரவித்யா.
எதச்சரம் அதிகம்யதே, அட்சரம் என்ற அந்த பிரம்மத்தை அதிகம்யதே எது அறிவிக்கிறதோ, நீதான் பிரம்மம் என்று எது அறிவிக்கிறதோ அந்த ஒன்றுதான் பரவித்யாங்கிறார். இப்போ அந்த பரவித்யாவை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த அபரவித்யாவெல்லாம் நம்ம ஓரம் கட்டிட்டு தான் வரணும். என்னிடம் நம்ம நிறைய பேர் சந்திக்க வராங்க. அருமையான நேரம், கிடைத்தற்கரிய நேரம். ஆனால் அதில் 75% தங்களை பற்றி பேசுவாங்க. நான் அங்கே போனேன், இங்கே போனேன், அது கற்றுக்கிட்டேன், இதை கற்றுக்கிட்டேன், எனக்கு இது தெரியும், அது தெரியும், அது தெரியும். நாரதர் அப்படி தான் சொன்னார். அப்புறம் சனத்குமார் கேட்டார், அதெல்லாம் வேஸ்ட்டுன்ட்டார். நாரதர் சொல்கிறார், இத்தனை அறிந்தேன் ஆத்மவித்து தரதி சோகம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மட்டும் எனக்கு இன்னும் நான் கிடைக்காத ஒரு நாருக்கே, வா நீ கற்றுக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லித்தராங்க. இது கேட்டு பெற வேண்டியது. மற்ற டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதை நம்ம ஒரு வகுப்பு எடுக்கலாம். அதுக்கு தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்க இல்லையா? இப்போ நாங்கள்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போடுவோம். இடம் இருக்கிறது, வயிறார சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கிறது, தங்கிறதுக்கு எல்லாம் வசதி இருக்குது. நம்ம இருந்து இந்த டெக்னிக்கல் வேர்டெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் நம்ம அப்பப்போ ஒரு மாதம் ஒரு முறை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு முறை தத்துவ போதங்கிற கிளாஸ் எடுப்போம், ஆத்மபோதங்கிற கிளாஸ் எடுப்போம். அதை எடுக்கும்பொழுது இந்த அடிப்படை வார்த்தைகள்லாம் வந்துடும். அதை ஒரு 4 ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள்லாம், நான் இந்த சாப்டர் எடுத்துக்கிறேன், ஜீவனை நான் எடுத்துக்கிறேன், நான் சிருஷ்டியை நான் எடுத்துக்கிறேன், நான் ஈஸ்வரனை எடுத்துக்கிறேன், நான் பந்தத்தை எடுத்துக்கிறேன், நான் சாதனத்தை எடுத்துக்கிறேன், நான் மோட்சத்தை எடுத்துக்கிறேன், ஜீவன் முக்தியை நான் பேசுகிறேன் அப்படின்னு தலைப்பை எடுத்துக்கிட்டு அது பேசுனா மற்றவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ டெக்னிக்கல் வேர்டுக்கு நம்ம அதிகமாக நேரத்தை ஒதுக்கணும். சாதன சதுஷ்டயம் அதெல்லாம் பேசக்கூடியவங்கெல்லாம் இப்போ இருக்கிறாங்க. இப்போ நான் கேட்டதெல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளோ தெளிவாக புரிஞ்சிருக்கிறாங்க. நான் சொல்லாத உதாரணத்தெல்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு குழந்தை சொல்லிச்சு, என்றைக்கோ ஏதோ ஒரு புக்கில் எழுதியிருப்பேன், அவங்க சொன்ன உடனே ஞாபகம் வருது. எல்லாரும் ஃபோன் எடுத்து மற்றவங்க பேசும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதில்ல. டாக்டர்கிட்ட போயிட்டு நான் ஒரே காலையிலேருந்து ஒரே சந்தோஷமாக இருக்கிறேன், ஏதாவது ஆயிடுச்சா பாருங்கள் டாக்டர் அப்படின்னு கையெல்லாம் காட்டுறதில்ல. இப்போ சந்தோஷமாக இருக்கிறது ஒருத்தனுடைய இயல்புன்னு எல்லாம் நினைக்கிறாங்க. துக்கமாக இருந்தால் தான் சொல்கிறாங்க, இதை ஏன் கேட்குறேன், என் கதையை கேளு அப்படின்னு துக்கத்தை தான் சொல்கிறாங்க தவிர யாரும் ஆனந்தத்தை வந்து என்னிடமிருந்து போக்குங்கள்னு சொல்கிறதில்ல. ஆனந்தமாக ஒருத்தன் தான் நான் நல்லா இருக்கிறேங்கிறான், நானாக இருக்கிறேங்கிறான். ஆனால் துன்பம் வரும்பொழுது தான் ஏதோ என்கிட்ட பிரச்சனை இருக்குதுன்றான்.
அப்போ எல்லாருமே தெரியுது ஆனந்தம் தன்னுடைய சொரூபம்னு. ஆத்மா தான் ஆனந்த சொரூபம். அப்போ ஆத்மாவை அவன் அறிஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் அப்பிரசித்தமாக இருக்குது, பிரசித்தம் ஆகலை. ஏதோ ஆபாத்தித ஞானமாக அவன் தெரிஞ்சு வச்சுருக்கிறான் ஆத்மா ஆனந்தம் அப்படின்னு. நான் தான் ஆனந்த சொரூபம் அப்படிங்கிறத ஒரு அந்த குழந்தை தான் அவங்க அந்த ஆரம்பித்த உடனே இந்த ஆணி அடித்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம விதைச்சம்மா பழங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமே பழுத்து கனியை ருசியும் கொடுக்குதுன்னு கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்குது. இது நிறைய செய்யுங்க. அது மாதிரி
இப்போ நம்ம இன்னைக்கு இந்த நிராலம்ப உபனிஷத் பார்க்கும்போது சுவாமி, கர்த்தா போக்தா வந்து இல்லை, நான் இல்லை, இந்திரியங்கள் தான் செய்கிறதுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்திரியங்கள் சூக்ஷ்மமோ ஸ்தூலமோ தானாக செய்யாது. அப்போ உள்ளே வந்து ஒரு டூவர் என்ஜாயர் இருக்கிறான். நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த டூவர் என்ஜாயராக ஆத்மா தான் இருக்குது, ஆனால் டூவர் என்ஜாயர் தான் ஆத்மா இல்லை. அந்த ரோலில் வந்து அந்த நடிகன் தான் நடிக்கிறான், ஆனால் அந்த நடிகன் அந்த ரோல் இல்லை இப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இது கரெக்டா?
கரெக்டாக இருக்கு சொல்லிட்டு இப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஆத்மாவினுடைய பிரகாசம் இல்லாமல், ஆத்மாவினுடைய சைதன்யம் இல்லாமல் இந்திரியங்களுக்கு எந்த விதமான விவகாரமும் இல்லை. ஆனால் ஆத்மா அதை விட்டு எப்பவும் பிரிஞ்சதே கிடையாது. அது எப்பொழுதுமே விவகாரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்திரியங்கள் தான் விவகாரம், நான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். இந்திரியங்கள் விவகாரம், நான் நிர்விவகாரி அப்படின்னு நம்ம அறிவில் வந்த பிறகு அப்புறம் ஆத்மா வந்து விகாரப்படுறதுலையோ விவகாரத்தில் இறங்குறதுலையோ எந்தவித கஷ்டமும் இல்லை. அந்த ஞான விவகாரத்தில் இது இறங்கிடும். அதே கர்ம விவகாரம், ஞான விவகாரம், போக விவகாரம் இங்கே அந்த அகங்காரம் செய்யும். ஆனால் எப்படிப்பட்ட ஞான விவகாரமாக இருக்கும்? இந்த சத் விசாரணை இருக்கும். சத் சங்கம் தான் அதுக்கு சொர்க்கம். இதுக்கு உண்டான ஆச்சாரிய சேவை தான் அதுக்கு கர்மம். போகங்கிறது இந்த சுவான அனுபவத்தில் இருக்கின்ற நிலை தான் இந்த ஆனந்தம். இப்போ போக விவகாரமும் கர்ம விவகாரம் ஞான விவகாரமுமே சிரவணமும் சத்சங்கமும் குரு சேவையும் தான். இந்த மூணு அவங்க செய்துட்டு இருக்கும் பொழுது அப்போ எங்கே கர்த்தா இருக்கிறாங்க? அவன் பலனை அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறான், பலனை உற்பத்தி பண்ணல அவன். மற்ற எல்லா கர்த்தாவும் பலனை உற்பத்தி பண்ணுறாங்க.
பாவ புண்ணியத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. இவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான், பிராரப்தம் அனுபவிக்கிறான், செய்கிற கர்மத்தையும் இப்போ அப்போவே அனுபவிச்சிடறான். கர்மத்தின் விளைவாக இல்லாமல் கர்மமே அவனுக்கு பலனாக அமைகிறது. அதை தான் கர்மத்தின் கூலிங்கிறோம். இப்போது இந்த ஞானத்தினால் இந்திரியங்கள் செய்கின்றன, ஆத்மா செய்யவில்லை அப்படிங்கிறது ஒரு அறிவு. ஆனால் ஆத்மா இல்லாமல் இந்திரியங்கள் இல்லை. இப்போ ஆத்மா என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பகலவன் ஒரு நெருப்பு எடுத்துக்குவோம், அக்னி, அது சமைக்க உதவுது, ஒளி கொடுக்க உதவுது. சில பேரை வீட்டை எரிச்சிடுது, நம்ம தீண்டுனா நம்ம கையை சுட்டுடுது. சில பொருட்கள்லாம் எடுத்தோம்னா அது வந்து நகையை செய்யறதுக்கு உதவுது. ஒரே பொருள், யாருமே அது உடம்புல சுட்டதுனால பாவின்னும், வீடை எரிச்சதுனால பாவின்னும், உணவை சமைச்சதுனால புண்ணியவான்னோ, பொற்கொல்லன் செய்தனால பெரு கலைஞன்னோ அந்த அக்னி யாரும் சொல்கிறது இல்லைல்ல. ஆனால் அக்னி இல்லாமல் இதெல்லாம் நடக்குதானே? அதுபோல் ஆத்மாவை யாருமே கர்த்தா போக்தான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு அது எப்படி ஒன்றா அது வந்து விவகாரத்தில் செய்யலாம். இப்போ விவகாரங்களுக்கும் அந்த ஆத்மா அக்னிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? வீடு எரிஞ்சதுக்கும் அக்னிக்கு என்ன சம்பந்தம்? கை சுட்டதுக்கும் அக்னிக்கு என்ன சம்பந்தம்? அப்போ அக்னியை கேட்குறாங்க. தயானந்தர் இதை வந்து சொல்வார், ஏய் நெருப்பே, நீ ஏன் சுட்டேன்னு? நீ சுட்டதை உண்மையான? நான் சுட்டது சாட்சாத் உண்மைதான். ஏன் சுட்ட? நான் சுடலையே. இப்போ தானே நீ சுட்டேன்னு. நான் சுடலை, சுடுவது என் இயல்பு. நீ தொட்டது உன்னுடைய இயல்பினால் நீ சூட்டுப்பட்டுக்கிட்ட. சுட்டது நான் தான், ஆனால் நான் சுடவில்லை, நான் சுடுபவன், அவ்வளோதான். இந்த ஆத்மா பிரகாச ரூபகம், ஞான ரூபகம். ஆனால் அது வந்து கர்த்திரூபமாகவும் ஞாத்திரு ரூபமாகவும் போக்திரு ரூபமாகவும் இருப்பதற்கு காரணம் இந்திரியங்கள் தான். இப்போ இந்திரியங்களோட சேர்க்கையினால் வந்ததுன்னா இது என்னமோ சேர்க்கை பிரிதுன்ற சம்யோக வியோகம் இல்லையே, இது சத்தியாமித்யா ரிலேஷன் இல்லையா, அனாதி காலத்துலேருந்து வருது இல்லையா? அப்போது இந்த சம்யோகம்னு சொல்கிறது கூட என்ன யோகிதை இருக்குது? இது மித்யாங்கிறது இல்லாத பொருள், இந்திரியங்கள் இல்லாத பொருள். அப்போ இந்திரியங்களோடு செய்த கர்மமும் இல்லாத போயிடுச்சு, போக்திருத்துவமும் இல்லாத போயிடுச்சு. அப்போ எப்போ நம்ம இந்திரியங்களை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? இந்திரியங்கள் செய்கின்றன்றதை விட மித்யாரூபமான விவகாரங்கள்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா புரிஞ்சு போகுது. அப்போ என்னாகும், அவனுக்கு இந்த இந்திரியங்களை நிஷ்காமியமாக செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த பல அனபிசந்தானம் அப்படின்னு சொல்லக்கூட பலன் மீது பற்றற்ற நிலையில் அவன் செய்கிறான். அந்த பற்றற்ற நிலை என்ன காரணம்னா, அவனுக்கு பலன் மீது அவசியம் இல்லை, அதனால் கர்மத்தின் மீதிலே அவனுக்கு இன்பம் கிடைக்கிறது என்று பார்த்துக்கிறோம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம்.